ஹரி ஓம். ஸ்ரீ சர்வகுருப்யோ நமக. கிரகங்களிலே சாயா கிரகங்கள் என்று போற்றப்படுகின்ற ராகு கேது எனும் சர்ப்ப கிரகங்களே ஒருவரது வாழ்வில் அவர்களுடைய வாழ்க்கையின் உன்னத நிலைகளை தீர்மானிக்க வல்ல கிரகங்களாக அமைந்திருக்கின்றன. நவகிரகங்களே மிக வலிமையான கிரகம் என்றும் ராகு கேது சர்ப்ப கிரகங்கள் அழைக்கப்படுகிறது. ராகுவிற்கு யோககாரகன் என்றும் கேதுவிற்கு ஞானகாரகன் என்றும் போற்றப்படுகிறார்கள். இந்த ராகு கேது சர்ப்ப கிரகங்களே ஒருவருடைய ஜாதகத்தில் பாதகமான இடத்தில் அமைந்துவிட்டால் அவர்களுக்கு கடன், வழக்கு, வியாதி, தீராத நோய், எதிரிகளால் தொல்லை, குடும்பங்களிலே சண்டை சச்சரவு, திருமணத்தடை, குழந்தையின்மை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாகிவிடுகிறது. எனவே ராகு கேது என்னும் சர்ப்ப கிரகங்களுக்கு அவர்களுக்குரிய பிரீத்தி பரிகாரங்களை செய்துவிட்டால் இப்பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அவ்வகையிலே கோச்சாரத்திலே ராகு கேது பகவான் ராகு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், கேது பகவான் மகர ராசியிலிருந்து தனுசு ராசிக்கும் இவ்வருடம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது புதன்கிழமை அன்று பகல் பனிரெண்டு மணியளவில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சியொட்டி அருளமுதம் வேத வித்யா குருகுலத்தின் சார்பாக சென்னை மேற்கு மாம்பலம் அயோத்தியா அஸ்வமேத மகா மண்டபத்திலே அன்றைய தினம் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை ஒரு பொழுதும், பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புதன்கிழமை காலையிலும் ஆகிய இரண்டு காலமாக பூஜைகளும் பதிமூன்றாம் தேதி மகா யாகமும் நடைபெற இருக்கிறது. இந்த மகா யாகத்திலே ராகு கேது சர்ப்ப கிரகங்களுக்கு மட்டுமல்லாது சுர்பாகார மண்டலம், துவஜாகார மண்டலம், நட்சத்திர மண்டலம், துவாதச ராசி மண்டலம், பஞ்சாங்க மண்டலம் என்ற பல மண்டலங்களிலே அறுபத்தோரு தேவதைகளை ஆவாகனம் செய்து ராகு பகவானுடைய அதிதேவதை பிரத்தி தேவதைக்கும் கலசங்கள் வைத்து, கேது பகவானுடைய அதிதேவதை பிரத்தி தேவதைக்கும் கலசங்களை வைத்து முறைப்படி பூஜைகளும் ஜபம் பாராயணம் மட்டுமல்லாது மாபெரும் யாகமும் நடைபெற இருக்கிறது. இந்த யாகத்திலே அனைவரும் கலந்து கொண்டு சங்கல்பம் செய்து ராகு கேது பிரீத்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுவும் இவ்வருடம் ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனு ராசி, கும்பராசி, மீனராசி போன்ற ராசிக்காரர்கள் பரிகார சங்கல்பம் செய்து பலனடைய வேண்டுகிறோம். மேலும் இந்த ராகு கேது பயிற்சியை முன்னிட்டு அன்றைய தினம் பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மாலை ஆறு மணியளவில் மாபெரும் சர்ப்பசாந்தி பூஜையும் நடைபெறவுள்ளது. இந்த சர்ப்பசாந்தி பூஜையானது சர்ப்பங்களிலே அனந்தன், வாசுகி, காளிங்கன், கார்கோடகன், தட்சகன் என்று அஷ்டமகா நாகர்களும் அவர்களுடைய குடும்பங்களும் நாக குடும்பங்களும் அறுபத்தி நான்கு நாகர்கள் மற்றும் துணை நாகர்களுக்கும் சர்ப்ப மண்டலங்கள் அமைக்கப்பட்டு அந்த சர்ப்ப மண்டலங்களிலே ரிக்வேத மந்திரங்களினால் அவர்களை அனைத்து சர்ப்பங்களையும் ஆவாகனம் செய்து அவர்களுக்கு முறைப்படி பூஜையும், அந்த பூஜை முடிந்தவுடன் அனைவருக்கும் அத்தனை நாகர்களுக்கும் பலியும் போடப்பட்டு சர்ப்ப பலியும் போடப்படுகிறது. மேலும் திருமணத்தடை, குழந்தையின்மை, தீராத வியாதி, கொடும் பிரச்சனைகள், கொலை, கொள்ளை, திடீர் மரணம் போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஆளானவர்கள் இந்த யாகத்திலே இந்த பூஜையிலே கலந்து கொண்டு அவரவர்களுக்கு தனித்தனியாக அமர வைத்து இரண்டு சர்ப்பங்கள் பிரதிமைகளும் அதனுடன் வஸ்திரங்கள், புஷ்பங்கள், அவர்களுக்கு தேவையான பூஜை பொருட்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு அந்த நாகர்களுக்கு அவர்கள் கையாலே அபிஷேகம் செய்ய வைத்து அவர்கள் கையாலே பூஜைகள் செய்ய வைத்து அந்த நாகர்களை அவர்களுக்கு பிரார்த்தனைகளாக கொடுக்கப்பட்டு அவர்கள் அதை அவரவர்களுடைய அருகிலுள்ள கோயிலிலே சென்று உண்டியில் செலுத்துவதற்கு பூஜை செய்து கொடுக்கின்றோம். இவ்வாறாக சர்ப்ப பூஜைகள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக செய்து கொடுக்க ஏற்பாடு செய்து இருக்கிறோம். எனவே வருகின்ற ராகு கேது பயிற்சி ஹோமத்திலும் அதன் பிறகு மாலையில் நடைபெறக்கூடிய மாபெரும் சர்ப்பசாந்தி பூஜையிலும் அனைவரும் கலந்து கொண்டு சங்கல்பம் செய்து பலனடைய வேண்டுகிறோம். ராகு கேது பயிற்சி ஹோமத்திற்கு சர்ப்பசாந்தி பூஜைக்கு அனைத்து பொருட்களும் நாங்களே வழங்க இருப்பதால் நடைபெற இருக்கின்ற இந்த ராகு கேது சர்ப்பசாந்தி பூஜைகளிலும் அனைவரும் கலந்து கொண்டு பனிரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை மாலை ராகுவைப் போல் கொடுப்பாருமில்லை கேதுவைப் போல் கெடுப்பாருமில்லை என்கின்ற அடியனுடைய உபன்யாசத்தையும் கேட்டு ஆன்மீக அன்பர்கள் பலனடைய அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.